அன்பிற்குரியவர்களே, இந்தியாவிலேயே முதல் முதலாக ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கோவாவில்தான் பிரிண்டிங் பிரஸ் அச்சகம் அமைந்தது. இது வரலாறு. இந்த வரலாற்றுக்கு பின்னாக நமக்கு ஒரு செய்தி உள்ளது. பெரிய தீமை ஒன்று பெரிய நன்மையாக மாறினதுண்டா? கோவாவில் பிரிண்டிங் பிரஸ் அமைந்தது அப்படிதான். அபிசீனியா நாட்டு மன்னன் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக உள்ளான். இந்த செய்தி போர்ச்சுகல்லில் உள்ள கிறிஸ்தவ பாதிரிமார்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்தது. போர்ச்சுகல் நாட்டில் உள்ள அச்சுப்பொறியை, அதாவது பிரிண்டிங் மெஷினை அபிசீனியா நாட்டுக்கு கொண்டு சென்று அங்கே ஒரு பிரிண்டிங் பிரஸ் அமைத்து நற்செய்திகளை அச்சிட்டு விநியோகிக்கலாம் என்ற எண்ணத்தில் அச்சுப்பொறி ஒன்றை, அதாவது பிரிண்டிங் மெஷினை பாதிரிமார்கள் கப்பலில் எடுத்து செல்லுகின்றனர். கோவா கடற்கரை பக்கம் கப்பல் வந்தபோது அபிசீனியா நாட்டு மன்னன் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எதிர்ப்பாக மாறிய செய்தி வருகிறது. கப்பல் கோவாவுக்கு திருப்பப்பட்டது. அச்சு இயந்திரம் கோவாவில் இறங்கியது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாம் ஆண்டு கோவாவிற்கு அருகிலுள்ள அம்பலக்காட்டில் ஒரு திருச்சபை தோன்றியிருந்தது. அவர்கள் அந்த அச்சுப்பொறியை, பிரிண்டிங் மிஷினை நன்றாக பயன்படுத்தினர். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழில் தம்பிரான் வணக்கம் என்ற தமிழ் நூல் கோவாவில் அச்சிடப்பட்டது. இதுவே தமிழில் தோன்றிய முதல் அச்சு நூல். பாருங்கள், அபிசீனியா நாட்டு மன்னனின் எதிர்ப்பு நம்முடைய தமிழ் மொழிக்கு நன்மையாக மாறிவிட்டது. வாழ்க்கையில் எதிர்ப்பா, அவமானமா, தோல்வியா, வெறுக்கப்படுகிறீர்களா, ஏமாற்றி விட்டார்களா, தவறாக புரிந்து கொண்டார்களா, தலைகுனிவா, வேதனையா, வருத்தமா, கண்ணீரா, வியாதியா? இன்று அது தீமையாக காணப்படலாம். ஆனால் நாளைய வரலாறு இந்த தீமை எவ்வளவு பெரிய நன்மையை நம் வாழ்வில் கொண்டு வந்தது என்பதை பதிவு செய்யதான் போகிறது. எங்களோடு வாழ வாழ உனக்கு தகுதி இல்லை என்று விரட்டி அடிக்கப்பட்ட யோசேப்பு சொல்லுகிறான். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.